அரசு வேலைக்கு போவது ஒரு கனவு அல்ல, அது பலருக்கு வாழ்க்கையின் முக்கிய குறிக்கோள். அந்த கனவை நனவாக்க TNPSC தேர்வுதான் மிகச்சிறந்த வாய்ப்பு. ஆனால் கேள்வி என்னவென்றால், எந்த புத்தகங்களை படிக்க வேண்டும்? எந்த ரிசோர்ஸ் தான் நம்மை தேர்வு வெற்றிக்கு அழைத்து செல்லும்? இன்னைக்கு அதை பற்றி தான் நாம பார்க்க போறோம். Samacheer Kalvi books six to twelfth. முதலில் சொல்ல வேண்டியது சமச்சீர் கல்வி பாட புத்தகங்கள். இவைதான் ஃபவுண்டேஷன். ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள history, geography, science, polity, economy எல்லா சப்ஜெக்ட்க்கும் அடிப்படை கான்செப்ட்ஸ் இதில் தான் இருக்கும். பல கேள்விகள் நேரடியாக இந்த புத்தகங்களிலிருந்தே கேட்கப்படும். அதனால் ஒவ்வொரு பாடத்தையும் விரிவாக படித்து முக்கியமான பகுதிகளை அண்டர்லைன் செய்து நோட்ஸ் எடுத்து வைங்கள். ஹிஸ்டரி அண்ட் ஜியோகிராஃபி, வரலாறு. ஹிஸ்டரி TNPSCயில் தவிர்க்க முடியாத பாடம். சங்க காலம், சோழர், பாண்டியர் வரலாறு, சுதந்திர போராட்டம், இந்திய அரசியல் மாற்றங்கள் இவையெல்லாம் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸாக வரும். புவியியல் ஜியோகிராஃபி பக்கம் பார்க்கும்போது நதிகள், நிலவடிவு, காலநிலை, இயற்கை வளங்கள், இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் சிறப்புகள் இவற்றை அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதனால் வரைபடம் பிராக்டிஸ் பண்றது மிகவும் அவசியம். தமிழ் சப்ஜெக்ட். தமிழ் சப்ஜெக்ட் ஒரு தனி ஓஷன் மாதிரி. இலக்கியங்கள், பழந்தமிழ் பழமொழிகள், கவிதைகள், இலக்கணம் இவைகள் அனைத்தும் தேர்வில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. குறிப்பாக சங்க இலக்கியங்கள், குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு போன்றவை மற்றும் பாரதியார் கவிதைகள், பாரதிதாசன் படைப்புகள் இவை கேள்விகளில் இடம்பெறுவது உறுதி. திருக்குறள். திருக்குறள் பற்றி தனியே சொல்ல வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது எட்டு முதல் பத்து கேள்விகள் வரை திருக்குறளில் இருந்து வரும். அதனால் அதிகாரங்கள், அவற்றின் பொருள், வாழ்க்கை சூழலில் பயன்பாடு ஆகியவற்றை மனப்பாடம் செய்யுங்கள். இதை இக்னோர் பண்ணிட்டால் கட் ஆஃப் கடப்பது சுலபமில்லை. Aptitude and reasoning. அடுத்தது ஆப்டிடியூட் மற்றும் ரீசனிங். இது ஒரு சவாலான பாடம். ஆனாலும் சரியான புத்தகம் இருந்தால் நம்மால் கிராக் பண்ண முடியும். ஆர்எஸ் அகர்வால் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் மற்றும் முன்னாள் TNPSC ஆப்டிடியூட் கைட்ஸ் மிகவும் உதவியாக இருக்கும். கணக்கீடு, சதவீதம், விகிதம், நேரம் மற்றும் பணி, தர்க்க சந்தேகம் இவைகளை தினசரி ஒரு மணி நேரம் பயிற்சி செய்யுங்கள். இதுதான் உங்களை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தும். Current Affairs. TNPSCயில் கரந்தரம் ஒரு பெரிய வெயிட்டேஜ் வைத்திருக்கும். தினசரி தமிழ் நாளிதழ் படிப்பது கட்டாயம். த ஹிந்து மாதிரி ஆங்கில பத்திரிகைகளும் ஆப்ஷனல். அதோடு மாதாந்திர கரண்ட் அஃபேர்ஸ் மேகசின்ஸ், அரிஹந்து, சக்தி, தினமணி சப்ளிமெண்ட்ஸ் இவைகளை தவறாமல் படிக்க வேண்டும். கடந்த ஆறு மாத செய்திகளும் தேர்வில் கேட்கப்பட வாய்ப்புள்ளது.
Question papers and guides. முந்தைய ஆண்டு கேள்வி பத்திரிகைகள் தான் உங்களுக்கான மிகச்சிறந்த ஆசிரியர். எந்த சாப்டர்ல இருந்து அதிக கேள்விகள் வருகிறது, எந்த பகுதியில் ரெப்படிஷன் அதிகம், இதெல்லாம் previous year question papers practice பண்ணும்போது தான் தெரியும். குறைந்தபட்சம் கடந்த பத்து ஆண்டுகள் பேப்பர்ஸை தீர்த்து பாருங்கள். ஸ்டடி பிளான். புத்தகங்கள் அதிகமா இருக்கிறது, ஆனால் நேரம் குறைவு. அதனால ஒரு சிறந்த ஸ்டடி பிளான் தேவை. வாரத்தில் எத்தனை மணி நேரம் அலோகேட் செய்யணும், எந்த சப்ஜெக்டுக்கு எவ்வளவு நேரம், தினசரி ரிவிஷன் எப்படி, இவைகளை முன்பே நோட் பண்ணிக் கொள்ளுங்கள். Early morning one hour revision, evening aptitude practice, weekend full test practice. இப்படி கன்சிஸ்டன்ட் ஸ்டடி தான் வெற்றிக்கு வழி. நண்பர்களே, TNPSC கிராக் பண்ணுவதற்கு புத்தகங்கள் ஒரு கருவிதான். ஆனால் முக்கியம் உங்கள் தினசரி பிராக்டிஸ் மற்றும் உறுதி. ஒரு நாள் ஆறு மணி நேரம் படித்தாலும் ஒரு நாள் கூட பிரேக் எடுக்காமல் தொடர்ச்சியாக படிப்பதுதான் உங்களை வெற்றிக்கு கொண்டு போகும். உங்க முயற்சியும் நம்பிக்கையும் இருந்தால் நிச்சயமாக அரசு வேலை உங்க கையில் வரும்.